நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பொன் வளையல் அதை வந்து ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அப்புறம் கேரளா ஒரு நாளைக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். அதையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வரிசையாக சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த ஐம்பொன் வளையல் பாருங்கள். இந்த ஐம்பொன் வளையல் வந்து இப்போ தான் வேலை முடிச்சு வந்துச்சு. பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம இப்போ செவத்தில் இருக்கிற அந்த பிங்க் கலரு, அதோட பிங்க் கலர் பெயிண்டோட அதோட சேடு கூட அடிக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து வளையல் வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி பளபளன்னு இருக்கும். நான் உட்காந்துருக்கிறது கூட வீடியோ எடுக்கிறது கூட அந்த அளவுக்கு வந்து தெளிவாக அதிலே தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு வளையல் சூப்பராக இருக்கும். இந்த வளையலில் பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். வெறும் 200 ரூபாய்க்கே நம்ம வந்து ஐம்பொன் வளையல் கொடுக்குறோம். பியூர் ஐம்பொன் வளையல் சூப்பராக இருக்கும். எல்லாருமே வாங்கினவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து நம்ம என்னென்ன டிசைன் ஐம்பொன் வளையலில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வளையல் வந்து உருட்டு வளையல், கம்பி வளையல் வந்து கம்பியை வந்து அப்படியே உருண்டையாக உருட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு கம்பி வந்து நெளியாது, அந்த அளவுக்கு வந்து கனமாக இருக்கும் நம்ம ஐம்பொன் வளையல். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 230 ரூபாய். இதில் பார்த்தீங்கன்னா 2க்கு 2 அந்த சைஸ்லேருந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 கூட சைஸ் வந்து இந்த கம்பி வளையலில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்க நண்பர்களே. அடுத்து அச்சு வளையலில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த அரும்பரும்பாக இருக்கிற இந்த வளையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு கோல்டு வளையல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 ரூபாய். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. பியூர் ஐம்பொன் வளையல் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் சொல்லியிருந்தேன். பாருங்கள் வளையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கையில் போட்டோம்னா ஒரு கோல்டு வளையல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த அரும்பு அரும்பாக இருக்கிறது வந்து கோல்டு வளையல் தான் வரும். அந்த அளவுக்கு வந்து இதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் வேலை இப்போ தான் முடிச்சு வந்தது. நல்லா அந்த செவத்தோட சேடு கூட அந்த அளவுக்கு தெரியுது பிங்க் கலரில். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை வளையல். இந்த பட்டை வளையல் பார்த்தீங்கன்னா 180 ரூபா வரும். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 180 ரூபா. எல்லாமே இப்போ தான் வேலை முடிச்சு வந்தது. வளையல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பாலிஷாக இருக்குது. 2க்கு 2 இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 அப்படின்னு வந்து இந்த பட்டை வளையலில் வந்து சைஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் 180 ரூபா, 180க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நல்லா இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷமாக நம்ம வந்து இந்த வளையல் வந்து இந்த வளையலும் அந்த கம்பி வளையல் இது ரெண்டுமே நல்லா மூவிங்கில் போய்கிட்டு இருக்கும். அதனால் இது எப்போவுமே நம்ம வந்து வச்சுருப்போம். சரிங்களா? இப்போ தான் அடுத்தடுத்து நம்ம நியூ டிசைன் வந்து நம்ம வளையல் வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அந்த அச்சு வளையல் ஃபுல்லாகவே. அடுத்த அச்சு வளையலில் பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீதேவின்னு சொல்லுவாங்க. அந்த அரும்பு அரும்பாக இருக்கிறது வந்து ஸ்ரீதேவி அரும்புன்னு சொல்லுவாங்க.
இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா இதுவும் 200 தான். வெறும் 200 ரூபாய்க்கே கொடுக்குறோம். இந்த டிசைன் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா வேலை முடிச்சு வந்ததுனால தான் அதோட பாலிஷ் இருக்கிறதுனால கேமராவுக்கும் உங்களுக்கு அந்த தெளிவாக கிடைக்க மாட்டேங்குது. இப்போ கொஞ்சம் வளையல் பழசானா தான் இன்னும் வந்து அச்சு தெளிவாக தெரியும். இப்போ தான் வேலை முடிச்சு வந்ததுனால பாலிஷாக இருக்கிறனால தான் அப்படி இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8ன்னு சைஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஐம்பொன் வளையல், பியூர் ஐம்பொன் வளையல் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளா ஆரம். இந்த கேரளா ஆரமும் அப்புறமாட்டி மேங்கோவில் வந்து கல் வச்ச மேங்கோ, இது வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் நிப்பாட்டு இப்போ மறுபடியும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நம்ம அதே ப்ரைஸில் தான் கொடுக்குறோம்.
அதே 800 ரூவாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா நண்பர்களே? வெறும் 800 ரூவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஆரம் வந்து ஒரு சூப்பரான ஆரம். எப்படி முதல்ல கேரளா ஆரம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா இதோட ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். வெறும் ஆரம் மட்டும்தான் உங்களுக்கு நான் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். வெறும் 800க்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேங்கோவில் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், மேங்கோ ஆரத்தில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 600 தான். வெறும் 600 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இதோட சேர்த்து நெக்லஸ் இருக்குது. இதே டைப்பில் வந்து நெக்லஸ் இருக்குது. ஆரமும் நெக்லஸும் மேட்சிங்காக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 800. ரெண்டு சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் பிரேஸ்லெட் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த பிரேஸ்லெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிரேஸ்லெட் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 வரும். உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கொக்கி எல்லாமே வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு பிரேஸ்லெட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இன்னொன்று கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன் வேறு வேறு டிசைன் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு பிரேஸ்லெட் எப்படி இருக்குமோ அந்த டைப்லேயே வந்து எல்லா பிரேஸ்லெட்டுமே அந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. ஒரு பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 5 பீஸ் மட்டும்தான் நம்ம மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸ் வந்து இப்போ நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கீழே தொங்கல் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். டாலர் பீஸ் மட்டும் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? நல்லா ஒரு அருமையாக இருக்குது. நம்மக்கிட்ட இந்த மல்டி கலரில் வந்து நெக்லஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு அருமையான நெக்லஸ்ஸு. பேக் செயின் அது மேலே பாருங்கள் எப்படி இருக்கும். பேக் செயின் எல்லாமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500. டாலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேக் செயினோடு சேர்த்து வெறும் 500க்கே நம்ம கொடுக்குறோம் இந்த நெக்லஸ். சரிங்களா நண்பர்களே? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஃபர் வந்து உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். ரெண்டு ஆஃபர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முத்து வச்சுருக்கிற இந்த கம்மல், இது வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி. இது மறுபடியும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. 150 ரூபாய்க்கே வந்து இந்த முத்து வச்சிருக்கிற இந்த கம்மல் வந்து கொடுக்குறோம். அன்றைக்கும் அதே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியும் நம்ம வந்து 150 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம். இப்போவும் பார்த்தீங்கன்னாலும் அதே 150 ரூபாய்க்கே கொடுக்குறோம். மறுபடியும் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணி இதை கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த முத்து கம்மல் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 150 ரூபா வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? ரெண்டு ஆஃபர் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதில் வந்து இந்த பிளெயின் மோதிரம், இது வந்து எப்போவுமே நம்ம வீடியோவில் நம்ம காமிச்சிருவோம். இந்த மாதிரி பிளெயின் மோதிரம் எந்த ஒரு ஸ்டோன் கல் எதுவுமே இதில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து பியூர் ஐம்பொன் மோதிரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மோதிரம் வந்து நம்ம வந்து வெறும் 150 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பியூர் ஐம்பொன் மோதிரத்தில் இந்த பாருங்கள். இந்த மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னாலும் வேறு வேறு டிசைன் வரும். சைஸும் பார்த்தீங்கன்னாலும் வேறு வேறு சைஸ் வரும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 மோதிரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணி கூட வாங்கிக்கலாம். 10 மோதிரம் வேணும் அப்படின்னா 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். டிசைன் பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைன் வரும், சைஸும் வேறு வேறு சைஸில் வந்து கலந்து வந்துடும். சரிங்க நண்பர்களே, அந்த 10 மோதிரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்த ஆஃபர் பாருங்கள் நண்பர்களே. ஒரு நம்ம வந்து பாருங்கள், செயின் வந்து நம்ம லோட்டஸ் செயின் வந்து கொடுக்குறோம். 24 இன்ச்சஸில் வந்து இந்த லோட்டஸ் செயின் இதை வந்து நம்ம கொடுக்குறோம். இதோட சேர்த்து நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே வரேன் பாருங்கள். நல்லா இதோட செயினோட ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். ஒரு செயின் 24 இன்ச்சஸில் கொடுக்குறோம். அப்புறம் இந்த டிவி மோதிரம், ஐம்பொன் டிவி மோதிரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜென்ஸ் மோதிரம் ஜென்ஸும் யூஸ் பண்ணுறாங்க, லேடிஸும் இப்போ இதை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு லோட்டஸ் இருக்கிற மாதிரி அதில் வந்து அந்த எழுத்து மாதிரி தோண்டியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு கம்மல், ஒரு ஜோடி கம்மலும் நம்ம வந்து இதோட சேர்த்து கொடுக்குறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 பொருள் வந்து நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காம்போ ஆஃபரை வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா. 350 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. நல்லா உங்களுக்கு நல்லா இன்னும் க்ளோஸ்அப் வச்சு கூட காட்டுறேன் பாருங்கள். வெறும் 350க்கே கொடுக்குறோம். இந்த ஆஃபர் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செயின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் வந்துடும். சரிங்களா? 350 ரூபாய்க்கு நீங்கள் இந்த ஆஃபர் எடுக்கும்போது ஒரு பாக்ஸ் செயின், அந்த பாக்ஸ் செயின் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி கம்மல், ஒரு டிவி மோதிரம், ஒரு 24 இன்ச்சஸ் லோட்டஸ் செயின் சேர்த்து 350 ரூபா. 350 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செயின், சதுர செயின் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாக்ஸ் செயின் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா நம்ம கஸ்டமர் இதை எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம கஸ்டமருக்காக தான் நம்ம இந்த செயினை வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த ஆஃபர் வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லைன்னா கால் பண்ணி கூட புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சரிங்களா?
மோதிரம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம், மற்ற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டத்தோட சேர்ந்தது. சரிங்களா நண்பர்களே? அப்புறம் இன்றைக்கி கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அதில் எந்த பொருள் உங்களுக்கு வேணும்னாலும், ஒரு ஆரம், ஒரு நெக்லஸ், ஒரு பிரேஸ்லெட் வேணுனாலும் நீங்கள் வந்து கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், மாநிலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம்.